அன்னையின் வணக்க மாதம் May 26. எதிர்நோக்கின் அன்னை, Pontmain, France. 1871 இல் பிரான்ஸ் மற்றும் பிரஷ்ய நாடுகளுக்கிடையிலான போரினால் பிரான்ஸ் பேரழிவிற்கு உட்பட்டது. பிரான்சின் பெரும்பகுதி பிரஷ்ய ஆக்கிரமிப்பின் கீழ் இருந்தது. இப்பின்னணியில் சுமார் 500 மக்களைக் கொண்ட ஒரு குக்கிராமமான போன்மைன் என்னும் இடத்தில் அன்னையின் காட்சி நடந்தது. பார்படெத் என்ற குடும்பத்தில் தந்தை சீசர், அவரது மனைவி விக்டோயர், அவர்களது இரண்டு மகன்களான ஜோசப் 10 வயது மற்றும் யூஜின் 12 வயது மற்றும் இராணுவத்தில் இருந்த மற்றொருவன் ஆகியோர் இருந்தனர். 1871ஆம் ஆண்டு ஜனவரி 17 ஆம் தேதி மாலை இரண்டு சிறுவர்களும் கொட்டகையில் தங்கள் தந்தைக்கு உதவி செய்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் வானத்தை பார்த்தபோது திடீரென்று ஓர் அழகான பெண்மணி அவர்களை பார்த்து சிரிப்பதைக் கண்டார்கள். அவர் தங்க நட்சத்திரங்களால் மூடப்பட்ட நீல நிற அங்கியையும் தலையில் தங்க கிரீடத்தின் கீழ் ஒரு கருப்பு முக்காடும் அணிந்திருந்தார். அங்கிருந்த பெரியவர்களால் எதையும் காண இயலவில்லை. ஆனால் மேலும் இரு சிறுமிகளான பிராங்கோயிஸ் ரிச்சர் 11 வயது மற்றும் ஜீன் மேரி லெப்போஸ் 9 வயது ஆகியோரும் அவளை வானத்தில் பார்த்தார்கள். இருப்பினும் பெரியவர்கள் 3 நட்சத்திரங்களாலான ஒரு முக்கோணத்தை மட்டுமே பார்த்தார்கள். அவர்கள் செபமாலையை செபிக்கையில் அன்னையின் ஆடையிலிருந்த தங்க நட்சத்திரங்கள் பெருகுவதை குழந்தைகள் கண்டார்கள். அடுத்து அன்னையின் காலடியில் ஒரு பதாகையில் இருந்த என் பிள்ளைகளே, செபியுங்கள். கடவுள் இன்னும் சிறிது காலத்திலேயே உங்கள் குரலுக்கு செவிமடுப்பார். கனிவிரக்கத்தால் என் மகனின் மனம் நெகிழ்ந்துள்ளது என்ற செய்தியை வாசித்தார்கள். சத்தமாக வாசிக்கப்பட்ட இச்செய்தியைக் கேட்டதும் கூட்டம் தன்னிச்சையாக எதிர்நோக்கின் தாய் என்ற பாடலைத் தொடங்கியது. மேலும் ஒரு சிவப்பு சிலுவை அவரது கைகளில் தோன்றியது.